அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TigerMani ManiMurugan. நான் சில மாதங்கள் அல்லது சில வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லலாம், சில வருஷம் கழிச்சு ஊனம் அப்படிங்கிற ஒரு குறும்படம் நடிச்சிருக்கேன். இந்த படம் யூடியூப்ல ரிலீஸ் ஆகி நிறைய பேர் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த குறும்படம் பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்துல மாற வேண்டிய அல்லது மாறணும்னு நினைக்கிற ஒரு கருத்தை வந்து இந்த குறும்படத்தின் வாயிலாக நாங்கள் வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கோம் மக்கள் முன்னாடி. இந்த குறும்படத்தை வந்துட்டு கோபிராஜ் விஜய் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. என் கூட தீக்ஷிதான்னு ஒரு பாப்பா வந்து நடிச்சிருக்கு. ரொம்பவுமே சூப்பராக அந்த பொண்ணு நடிச்சிருக்கு அந்த பாப்பா. ஏன்னா ஒரு ஸ்கூல் போகிற பாப்பா, நாங்கள் வந்து அதில் ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நாங்கள் வந்து சொல்ல சொல்ல அந்த பாப்பா அதை உள்வாங்கிட்டு அதை அப்படியே ஆக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த பாப்பாவுக்கு ஒரு thanks. And ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த குறும்படத்தை வந்து எனக்கு கொடுத்ததுக்காக டைரக்டர் வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன் நான். இந்த குறும்படத்துக்கு வந்து பார்த்துட்டு நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் சொன்ன, ஷேர் பண்ண, லைக் பண்ண எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த குறும்படம் இன்னமும் நிறைய பேர்த்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதனால தான் இந்த வீடியோ மூலிமா அதோட லிங்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் அதே மாதிரி கமெண்டில் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ எல்லாரும் இன்னொரு முறை இந்த குறும்படத்தை பாருங்கள், உங்களோட கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்குங்க. யார் இங்கு ஊனம்? மனம் மாறாத மக்களே இங்கு ஊனம்.